வணக்கம் நட்புகளே. நம்ம நட்புகள் எல்லோரும் ரொம்ப நாளாக ஹோம் டூர் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதனால் போட்டிருக்கோம் பாருங்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதாங்க நம்ம பைக் விட்ற இடம். வீட்டுக்குள்ளே போய் என்ட்ரி ஆக போகிறோம். சரியா, பார்த்துக்கோங்க. இது வீட்டுக்கு வெளியே எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும். ரொம்ப பேர் ஜ இருந்தால் நல்லா ஜாலியாக அந்த இடத்துலேயே நைட்டு படுத்து தூங்கிடலாம். பத்து பேர் படுத்துக்கலாம் அந்த இடத்துல, நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். அப்படியே போகிறோம். இதாங்க நம்ம இது வந்து பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் இது. இது இப்போதைக்கு எங்களோட பெட்ரூம் இதான். எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கா பாருங்கள். வீடு கட்டி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் எங்களோட பெட்ரூம். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். அப்படியே போனீங்கன்னா அடுத்து இது பெட்ரூம்லேயே அட்டாச்சாக ஒரு பாத்ரூம் இருக்குது. இது வெஸ்டர்ன் பாத்ரூம். ஓகேவா? ஓகே. வேறு அப்படியே வந்தீங்கன்னா இதுதான் ரெண்டாவது பெட்ரூம். இது ரெண்டாவது பெட்ரூம் பாருங்கள். அப்புறம் இது ரெண்டாவது பெட்ரூமாக பாருங்கள். இதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு என் மனைவி கொண்டு வந்த பொக்கிஷங்கள் எல்லாம் மேலே இருக்கிறது. அது அப்படியே இதுதான் எங்கள் ஹால். ஹாலில் அம்மா உட்காந்துருக்காங்க. ஹாலை பார்த்துக்கோங்க. அம்மாவும் எங்கள் அக்காவும் உட்காந்துருக்காங்க ஹால். ஆனால் இன்னும் டிவி எடுத்து வைக்கல வீட்டில். பழைய காலத்தில் எங்கள் அம்மா அந்த டிவி இதே போதும் எனக்கு அப்படின்ட்டாங்க. அதனால் வச்சுருக்கேன் அதே டிவியை. அப்படியே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா இதான் கிச்சன் பார்த்துக்காங்க. எல்லோரும் பாருங்கள் கிச்சன். இப்போதைக்கு நாங்கள் மும்பையில் இருக்கிறதுனால எங்கள் அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. அதனால் எங்கள் அம்மா எல்லாம் அவங்களுக்கு தேவையான பொருளை தான் வச்சுருப்பாங்க. எங்கள் பொருள்லாம் இன்னும் அந்த வீட்டிலே இருக்குது, அப்படியே பெட்ரூம்லேயே. அப்புறம் ஃப்ரிட்ஜு பார்த்துக்காங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. வேறு அப்படியே பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது, இங்கேயும் ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இது வந்து எல்லாத்துக்கும், அதாவது வெளியே படுக்கிறவங்களுக்கெல்லாம் போய்க்கலாம். இது பாத்ரூம். இது வந்து இந்தியன் ஸ்டைலில் இருக்கும் இந்த பாத்ரூம். ஓகே. வேறு வேறு என்னென்னா அப்படியே இனிமேல் வந்து அவ்வளோதான் வீடுங்க. இப்படி பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துடும். பின்னாடி வாசல் இது. பின்னாடி வாசல் வெளியே வந்தீங்கன்னா பின்னாடி இடம் நிறையா கிடைக்கும். இங்கே ஒரு ரூம் எடுக்கலாம், ஒரு பெரிய ரூம் எடுத்துக்கலாம் எங்களுக்கு. ஆனால் சும்மா இப்போதைக்கு வீடு சும்மா கிடக்கட்டும், சும்மா இடம் சும்மா கிடக்கட்டுன்னு அப்படியே கம்பவுண்ட் போட்டு அப்படியே வச்சுருக்கோம். அப்படியே பின்னாடி செடி வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம் கொஞ்சம். அது எங்கள் அம்மா இருக்கிறனால எங்கள் அம்மா இந்த வருஷம் செடி வச்சுருந்தாங்க. ஒரு மிளகா செடி, தக்காளி செடியெலாம் வச்சுருந்தாங்க. இப்போ மிளகா செடி மட்டும் இருக்குது. ஒரு பப்பாளி மரம் நின்றுச்சு, நல்லா வளர்ந்து வந்துச்சா என்னாச்சுன்னு தெரில. இப்போ நான் வந்த வந்து தான் பார்த்தேன், காஞ்சி நின்றுச்சு. அதில் பிடுங்கி தூர போட்டுட்டேன். அப்படியே பின்னாடி இவ்வளோ இடம் இருக்குது. அப்படியே போனீங்கன்னா இதான் மிளகா செடிங்க. மிளகா நிறையா கிடக்கு, காக்கிலோ மிளகாட்டம் அதுலேயே கிடக்கு.
வேறு எப்படி போனீங்கன்னா இது சைடில் உள்ள இடம். சைடில் என்ன இது பாக்ஸ் ஸ்டெப் கிரிக்கெட் விளையாடலாம். அவ்வளோ இடம் கிடைக்கும் இதில். அவ்வளோ இடம். யாராட்டு பசங்கள்லாம் வந்தால் நாங்கள் இதில் கிரிக்கெட் விளையாடுவோம். நல்லாயிருக்கும் விளையாடுறதுக்கு. நல்ல கிரிக்கெட் விளையாடுறதுக்கு நல்ல அப்படியே நேராக அடித்து விளையாட விளையாடலாம். அல்லது துணி காய போடுவோம் அந்த சைடில். இதுதான் துணி காய போடுறதுக்கு இந்த இடம். அப்படியே சுற்றி வெளியே வந்துடலாம். இதுதான் மொட்டை மாடிக்கு போகிற ஏணிப்படி இங்கே தான் இருக்குது. பார்த்துக்காங்க, ஏணிப்படி இருக்குங்க. ஓகே, மேலே போன மொட்டை மாடிக்கு போயிடலாம். ஓகே நட்புகளே, இதான் எங்களோட ஹோம் டூர் வீடியோ. இது எப்படி இருக்குது பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, ஷேர் பண்ணுங்கள்.